மன நோய்க்கான முக்கியமான காரணங்களை பத்தி முதல்ல சொல்லுங்களேன்.
மனநோய் அப்படின்றது முதல்லயே சொன்ன மாதிரி மனசுன்றது உடம்புல தான் இருக்குது. ஸோ உடம்புல பாதிக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் மனசையும் பாதிக்கும். அது இல்லாமல் மனசை மட்டும் தனியாகவும் பாதிக்கும். இப்போ உடம்பை பாதித்து தான் மனசை பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மனநோய்க்கான காரணங்கள் என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காரணம் மட்டும் கிடையாது, பலவிதமான காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி மனநோயிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான மனநோய் இருக்குது. ஸோ எந்த மனநோய்க்கு என்ன காரணம்னு தனித்தனியாக இருக்குது. பொதுவாக எல்லா மனநோய்க்கும் ஒரே காரணம் கிடையாது. இப்போ உடலில் இருக்கிற பலவிதமான பாதிப்புகள்னால இப்போ நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது, ஹார்மோன்ஸ் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ரத்த ஓட்டம் இருக்குது. இதில் எது வேணாலும் பாதிப்பை ஏற்படுத்தி அந்த பாதிப்புனால அது மனசை பாதித்து அதனாலேயும் மனநோய் அல்லது மனநல பாதிப்பு வரலாம். அதனால் மனநோய்க்கான காரணங்களை பலவிதமாக பிரிக்கலாம். அது ஒவ்வொரு மனநோயை பொறுத்தும் இருக்குது. பொதுவாக இதுதான் காரணம் எல்லா விதமான மனநோய்க்குன்னு கிடையாது. ஒவ்வொரு மனநோய்க்கும் ஒவ்வொரு மாதிரியான காரணம் இருக்குது. பொதுவாக இந்த மனநோய்க்கான காரணங்கள் ஒரு வேகாக இருக்குது. கரெக்டாக இப்போ டைஃபாய்டுக்கு இதுதான் காரணம், மலேரியாவுக்கு இதுதான் காரணம்னு சொல்கிற மாதிரி இப்போ மனநோய்க்கான காரணத்தை சொல்ல முடியல. இது ரொம்ப வேகு, இது புரியாதது அப்படின்னு சொல்லி பரவலான ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அப்படி கிடையாது. இந்த மனம்ன்றதே மனுஷன்ட்ட இருக்கிற ஒரு விஷயம். இதை நீங்கள் மனநோயை அனிமலில் ஸ்டடி பண்ண முடியாது. அதே மாதிரி மனநோய் வர்றதுக்கு முன்னாலிருந்து வெயிட் பண்ணி ஒருத்தனுக்கு நல்ல மனநிலையில் இருக்கும்போது அவனுக்கு ஒரு மனநோயை உண்டு பண்ணி இதுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் மனநோய் வந்த பிறகு என்னென்ன சூழ்நிலையில் என்னென்ன வித்தியாசங்களில் அல்ல என்னென்ன வேறுபாடுகள் அவனுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அல்லது உடலில் இருந்துச்சு, அதனால் இவனுக்கு இந்த மனநோய் ஏற்பட்டிருக்குமான்னு ஒரு அசோசியேட் தான் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா மனநோயின்றது மனுஷனுக்கு மட்டும் ஏற்படுற ஒரு வியாதி. அதனால் மனநோய் வந்த பிறகு ரெட்ராஸ்பெக்டிவாக பின்னோக்கி போய் என்னென்ன காரணம் இருந்திருக்கும், என்ன பாசிபிலிட்டிஸ், இதுதான் சாத்தியமா, இதுதான் காரணமான்னு சொல்லி அசோசியேட் பண்ணி படிக்கிறதுனால அவ்வளோ இறுதியாக சொல்ல முடியறதில்ல. மற்றபடி மனநோய்க்கான காரணங்களை ஓரளவுக்கு உறுதியாக இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த மனநோய்க்கான காரணங்களை பல விதமாக பிரிக்கலாம். ஒவ்வொரு விதமாக, அதாவது உடலியல் காரணங்கள், உளவியல் காரணங்கள், ரெண்டு காரணம் இருக்குது. உடல்லையே ஏற்படுற வித்தியாசங்கள்னால ஏற்படும் மனநோய், அப்புறம் உளவியல் காரணங்கள். அதாவது மனநோயில் நான் உங்களோட பழகிறது, சுற்றுப்புற சூழ்நிலையோட பழகிறது, எனக்கு பிடிச்சிருக்கிறது, பிடிக்காதது, விரும்பினது, விரும்பாதது, அதில் ஏற்படும் முரண்பாடுகள், அதனால் ஏற்படும் வெறுப்புகள், விருப்புகள், இதனால் ஏற்படுற குழப்பங்கள், சஞ்சலங்கள், சங்கடங்கள், இதனால் ஏற்படுற மனநல பாதிப்புன்னு தனியாக இருக்குது. ஸோ உளவியல் காரணங்கள்னு ஒன்று தனியாக எடுத்துக்கலாம், இன்னொன்று உடலியல் காரணங்கள்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மனநோயினுடைய காரணங்கள் பலவிதமாக இருக்குது. எப்படி ஜெனரல் மெடிசனில் ஒவ்வொரு டிசீஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி காரணங்கள் இருக்குதோ, அதே மாதிரி மனநலத்துக்கும் மனநோய்க்கும் சம்பந்தப்பட்ட வித்தியாசங்கள் எல்லாம் பலவிதமான இருக்குது. இதுதான் அப்படின்னு ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. இந்த காரணங்கள் பலவிதமாக பிரிச்சுக்கலாம். அதாவது சில பேர் இத்தகைய மனநோய்க்கு ஆளாவாங்க, சில சமயங்களில் இந்தந்த மனநோய் ஆரம்பிக்கும், சில சமயங்களில் இந்த மாதிரி மனநோய்கள் அதிகமாக தென்படும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இதை பகுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி சில வித்தியாசங்கள் மனநோயில் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த காரணங்களை நம்ம பகுத்து பார்க்கணும். பொதுவான ஒரு அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு இந்த வருத்தத்தினால தான் வருது, இந்த கஷ்டத்தினால தான் வருதுன்னு மனநோயை முடிவு பண்ண முடியாது.